வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமல்நாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் வெளியான முக்கிய தகவல். மாகாண சபை தேர்தல் அடுத்த ஆண்டில் அரசாங்கம் அறிவிப்பு. பரீட்சையின் மீள் மதிப்பீட்டு பெறுபேறுகள் வெளியானது. மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான இறுதி தீர்மானம். தொடர்பான இலங்கை செய்திகள். ஈஸ்டர் தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்டவர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் இந்தியா இதற்கு பின்னால் இருப்பதாகவும் பொது பாதுகாப்பு அமைச்சின் ஓய்வு பெற்ற சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் ரவி செனவிரத்ன பாராளுமன்ற உயர் பதவிகள் குறித்த குழுவிடம் தெரிவித்ததாக சமூக ஊடகங்களில் பரவும் செய்தி தவறானது என போலீஸ் தெரிவித்துள்ளது. போலீஸ் ஊடக பிரிவு வெளியிட்ட அறிக்கையில் இந்த செய்தி உண்மைக்கு புறம்பானது எனவும் அதனை கடுமையாக மறுப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக விளக்கம் அளித்த ஓய்வு பெற்ற சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் ரவி செனவிரத்ன நேற்றைய தினம் பாராளுமன்ற உயர் பதவி குறித்த குழுவின் அழைப்பை தொடர்ந்து ஆஜராகி எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளித்ததாகவும் ஈஸ்டர் தாக்குதலுக்கு பின்னால் இந்தியா இருப்பதாக எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் தாம் கூறவில்லை எனவும் திட்டவட்டமாக வலியுறுத்தியுள்ளார். மேலும் இத்தகைய தவறான செய்தியை பரப்புவோர் மீது விசாரணை நடத்துமாறு போலீஸ் மா அதிபருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் இது தொடர்பான பொருத்தமான சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள ரவி செனவிரத்னவின் சட்டத்தரணிகளுக்கு அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மாகாண சபை தேர்தல்கள் அடுத்த ஆண்டு நடைபெறும் என்று வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். இன்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய அமைச்சர் எல்லை நிர்ணய செயல்முறை முடிந்த பின்னர் தேர்தல் குறித்து முடிவு எடுக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். இன்று நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி எம்பிக்கள் மாகாண தேர்தல்கள் குறித்து எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் விதமாக அமைச்சர் விஜித ஹேரத் இதனை குறிப்பிட்டுள்ளார். 2025ஆம் ஆண்டுக்கான மூன்றாவது மின்சார கட்டண திருத்தம் தொடர்பாக பொதுமக்களின் கருத்துக்களை பெறுவதற்காக நடத்தப்பட்ட அமர்வுகளில் சுமார் 500 பேர் தமது யோசனைகளையும் பரிந்துரைகளையும் சமர்ப்பித்ததாக இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கிழக்கு மாகாணத்தை மையமாக கொண்டு நாட்டின் அனைத்து மாகாணங்களையும் உள்ளடக்கிய வகையில் இந்த கருத்து சேகரிப்பு நடவடிக்கைகள் செப்டம்பர் 18ஆம் தேதி ஆரம்பமாகினது. இறுதி அமர்வு மேல் மாகாணத்தை மையமாக கொண்டு நேற்று கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த அமர்வுகளில் முன்வைக்கப்பட்ட அனைத்து யோசனைகளையும் கருத்தில் கொண்டு மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் இறுதி முடிவு இந்த மாத இறுதிக்குள் அறிவிக்கப்பட உள்ளது.
இதற்கிடையில் இலங்கை மின்சார சபை சமீபத்தில் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பித்த தனது முன்மொழிவில் மின்சார கட்டணங்களை 6.8% உயர்த்துவதற்கு பரிந்துரைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஐநா மனித உரிமைகள் பேரவை தமிழ் மக்களின் பொறுப்புக்கூறல் விவகாரத்தை கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக கிடப்பில் போட்டு மேற்கத்திய மற்றும் இந்திய வல்லரசுகளின் கருவியாக மட்டுமே பயன்படுத்தப்படுவதாக பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் விமர்சித்துள்ளார். அவர் இந்த அரங்கை தேவையற்றது என கூறி கட்சி அரசியலை தாண்டி தமிழ் மக்களுக்கு சர்வதேச நீதிமன்றத்தின் மூலம் நீதி கோர்பவர்களுடன் இணைந்து செயல்பட தயாராக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். கடந்த திங்கட்கிழமை யாழ்ப்பாணம் தந்தை செல்வா கலையரங்கில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் உரையாற்றிய போதே இதனை தெரிவித்துள்ளார். ஐநா மனித உரிமைகள் பேரவையில் தமிழ் மக்களின் பொறுப்புக்கூறல் விவகாரம் சுமார் 10 ஆண்டுகளுக்கு மேலாக கிடப்பில் உள்ளது. இது மேற்கத்திய மற்றும் இந்திய வல்லரசுகளின் அரசியல் கருவியாக மட்டுமே பயன்படுத்தப்படுகின்றது. 2012 மஹிந்த ராஜபக்ச ஆட்சியின் போது அவரது ஆட்சி முடிந்தவுடன் பொறுப்புக்கூறலை பார்ப்போம் என கூறப்பட்டது. 2015 நல்லாட்சி அரசு பொறுப்பேற்ற போது இது நல்ல ஆட்சி, இதில் பலவற்றை சாதிக்கலாம் என கூறி இலங்கை அரசுக்கு 2 ஆண்டுகள் கால அவகாசம் வழங்கப்பட்டது. நாங்கள் இவ்வாறான உண்மைகளை அம்பலப்படுத்துவதால் சிலர் எங்களை குறை கூறுகின்றனர். ஆனால் அதை பற்றி நாங்கள் கவலைப்படவில்லை. 2009 மே 17ஆம் தேதியில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் ஆர். சம்பந்தன் இறுதியுத்த நிலைமை குறித்து 3 தூதரங்களுக்கு இந்தியா, அமெரிக்கா, பிரித்தானியா போன்ற தூதரங்களுக்கு தகவல் தெரிவிக்குமாறு என்னிடம் கூறினார். அதன்படி நானே அந்த தகவல்களை அளித்தேன். இதனை விக்கிலீக்ஸ் மூலம் அமெரிக்க ராஜாங்க திணைக்களத்தின் தகவல்கள் உறுதிப்படுத்துகின்றன. இலங்கையில் இறுதி யுத்தத்தில் தமிழ் மக்களுக்கு எதிராக நிகழ்ந்த இனப்படுகொலை, போர்க்குற்றங்கள் மற்றும் மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களுக்கு சர்வதேச நீதிமன்றத்தின் மூலம் நீதி கிடைக்க வேண்டும் என்பது பாதிக்கப்பட்ட மக்களின் எதிர்பார்ப்பு. ஆனால் சில தரப்புகள் இவ்விவகாரத்தை ஐநா மனித உரிமைகள் பேரவையில் தொடர்ந்து தக்க வைக்க முயல்கின்றன. பூச உயர் பாதுகாப்பு சிறைச்சாலையின் A, C மற்றும் D ஆகிய பிரிவுகளில் உயர் பாதுகாப்பு குற்றவாளிகளை தடுத்து வைக்கப்பட்டுள்ள வார்டுகளில் 29 கையடக்க தொலைபேசிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. சிறைச்சாலை புலனாய்வு மற்றும் தந்திரோபாய பிரிவு மற்றும் போலீஸ் சிறப்பு பணிக்குழு இன்று நடத்திய கூட்டு சோதனையின் போது இந்த தொலைபேசிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த தொலைபேசிகள் கண்டுபிடிக்கப்பட்ட வார்டுகளில் கடுமையான குற்றவாளிகள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை ஊடக பேச்சாளர் ஜகத் வீரசிங்க தெரிவித்துள்ளார். மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ள தெமட்டகொட சமிந்த தடுத்து வைக்கப்பட்டுள்ள அறையில் ஒரு கையடக்க தொலைபேசியும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெரிய அளவிலான போதைப்பொருள் கடத்தல்காரரான வேலே சுதா மற்றும் மிதிகம ருவான் ஆகியோரின் அறைகளிலும் கையடக்க தொலைபேசிகள் கண்டுபிடிக்கப்பட்டதாக சிறைச்சாலை ஊடக பேச்சாளர் மேலும் தெரிவித்துள்ளார்.
2024ஆம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சையின் மீள் மதிப்பீட்டு பெறுபேறுகள் வெளியிடப்பட்டுள்ளன. பரீட்சை திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளமான www.doenets.lk அல்லது www.results.exam.gov.lk மூலம் பெறுபேறுகளை பெற்றுக்கொள்ள முடியும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. பரீட்சை மீளாய்வு பெறுபேறுகள் தொடர்பான மேலதிக தகவல்கள் பரீட்சைகள் திணைக்களத்தை தொடர்பு கொள்ளுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தொடர்பான உலகச் செய்திகள். இருநாள் பயணமாக இந்தியா சென்றுள்ள பிரித்தானிய பிரதமர் ஸ்டார்மரை இந்திய பிரதமர் மோடியை சந்தித்து பேசியுள்ளார். இருதரப்பு சந்திப்பானது இன்று மும்பையில் இடம்பெற்றது. இந்த சந்திப்பில் இருதரப்பு உறவுகள் மேலும் வலுப்படுத்துவது குறித்து பிரித்தானிய பிரதமர் ஸ்டார்மருடன் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். இரு நாட்டு தலைவர்களும் வர்த்தகம், முதலீடு, தொழில்நுட்ப பரிமாற்றம் தொடர்பாக முக்கிய ஆலோசனை நடத்தியுள்ளனர். இதேவேளை இரு நாடுகளுக்கும் இடையே முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக வாய்ப்பு உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. வலுவான இராணுவ நடவடிக்கையாலும் நண்பர் டிரம்பின் மகத்தான முயற்சிகள் மூலம் முக்கிய திருப்புமுனை ஏற்பட்டுள்ளதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு எக்ஸ் தளத்தில் தெரிவித்திருப்பதாவது: முதல் கட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் மூலம் எங்கள் அனைத்து பயண கைதிகளும் வீடு திரும்புவார்கள். இது இஸ்ரேலுக்கு கிடைத்த தார்மீக வெற்றியாகும். அனைத்து பயண கைதிகளும் திரும்பும் வரை மற்றும் எங்கள் அனைத்து இலக்குகளும் அடையும் வரை நாங்கள் ஓய மாட்டோம் என நான் தெளிவாக கூறியிருந்தேன். உறுதியான தீர்மானம், வலிமையான இராணுவ நடவடிக்கைகள் மற்றும் எங்கள் நெருங்கிய நண்பர் ட்ரம்பின் மகத்தான முயற்சிகள் மூலம் இந்த முக்கியமான திருப்பு முனையை அடைந்துள்ளோம். தலைமைத்துவம், கூட்டாண்மை, இஸ்ரேலின் பாதுகாப்பு மற்றும் எங்கள் பணைய கைதிகளின் சுதந்திரத்திற்கு ஜனாதிபதி ட்ரம்பின் அசைக்க முடியாத அர்ப்பணிப்புக்கு நான் நன்றி தெரிவிக்கிறேன் என தெரிவித்துள்ளார். அடுத்து வருவது விளையாட்டு செய்தி. நட்சத்திர கால்பந்து வீரர் கிறிஸ்டியானோ ரொனால்டோவின் சொத்து மதிப்பு $1 பில்லியன் கடந்துள்ளது. இதன் மூலம் கால்பந்து உலகின் முதல் பில்லியனர் என்ற பெருமையை அவர் தன்வசமாக்கியுள்ளார். தற்போது அவருடைய சொத்து மதிப்பு 1.4 பில்லியன் டாலராக அதிகரித்துள்ளது என்று ப்ளூம்பெர்க் நிறுவனம் தெரிவித்துள்ளது. சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை ரொனால்டோ மற்றும் மெஸ்ஸியின் சொத்து மதிப்பு கிட்டத்தட்ட சமமாக இருந்தது. இந்த நிலையில் 2023இல் சவுதி அரேபியாவின் அல் நசர் கிளப்புக்கு விளையாட ஒப்பந்தமான போது ரொனால்டோவின் ஆண்டு ஊதியம் 200 மில்லியன் டாலராக உயர்ந்தது. இது தவிர விளம்பரங்கள் மூலமும் அவர் 175 மில்லியன் டாலர் வரை சம்பாதித்துள்ளதாக கூறப்படுகிறது. போர்த்துகல் அணிக்காக 223 போட்டிகளில் விளையாடி 141 கோல்களுடன் சர்வதேச கால்பந்தில் அதிக கோல் அடித்த வீரராக கிறிஸ்டியானோ ரொனால்டோ உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.